ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். கொடைக்கானல் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலை பார்க்க வந்து எல்லாத்துக்கும் மனமாக நன்றிங்க. ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை தட்டிருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் கண்டிப்பாக காட்டும். சரிங்களா? வாங்க நேரடியாக இடத்துக்குள்ள விஷயத்துக்கு போயிடலாம். நம்ம என்ன பார்க்கணுன்னா, இப்போ வந்து கரெக்டாக ஒரு 46 சென்ட் நம்மளுக்கு வந்து சேலுக்கு கொடுத்துருக்காங்க. எக்ஸாக்டாக லொக்கேஷன் மட்டும் எங்கேன்னு கேட்காதீங்க. எதாக இருந்தாலும் ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், நம்ம டேரெக்டாக பேசிக்கலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு வியூவோடு இருக்குங்க. ஒரு 50 மீட்டர் மட்டும் ஆஃப் ரோடு, மண் ரோடு. நார்மல் காரே உள்ளே போயிட்டு வந்துடலாம். இது வந்து சிமெண்ட் ரோடு, நம்மளே கூட ரெடி பண்ணிக்கலாம். சரிங்களா? அந்த ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 மீட்டர் தான் கரெக்டாக. அதுக்கு தான் நம்ம வந்து இந்த ரோட்டை எடுத்திருக்கோம். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா இந்த பூமியை வந்து ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. 46 சென்ட்டையும் 46 சென்ட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு நல்ல வியூ, காட்டேஜு, ரெசார்ட் போடுறதுக்கு அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் இந்த இடம் வந்து. இது பார்த்திங்கன்னா நல்லா மெயின் ரோடுங்க. அது மெயின் ரோடுன்னா உங்களுக்கு தெரியாதது கிடையாது. மன்னவனூர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறையா சுற்றுலா பயணிகள் அங்கே தான் போவாங்க. அங்கே தான் இந்த இடமும் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கே நல்லா தெரியும். இது பார்த்திங்கன்னா லேக்குங்க. லேக்லேருந்து அப்படியே ஆப்போசிட் வியூ. இது ஃபுல் வியூ நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு ரெசார்ட்டோ இல்லை குட்டியாக நான் ஒரு சின்ன வீடு கட்டிட்டு இங்கே இருக்கணும்ப்பா, இந்த 46 சென்ட்டில் ஏதாவது வெஜிடபிள்ஸ் போட்டுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். சென்ட்டு பார்த்திங்கன்னா இது 1.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க சென்ட்டோட ரேட்டு. இந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு 50 மீட்டரில் வந்து உங்களுக்கு எங்கேயுமே இந்த மாதிரி கிடைக்காது. இந்த ஃபென்சிங் பண்ணியிருக்கிறது தான் இடம், பார்த்துக்கோங்க. அப்படியே மேலே வரைக்கும் ஃபுல்லாகவே பக்கத்தில் வந்து உங்களுக்கு வீடும் இருக்குது. சரிங்களா? வீடும் இருக்கிறனால நம்மளுக்கு வந்து ஃபுல்லாகவே இதில் பார்த்திங்கன்னா ஃபென்சிங் வந்து நல்லா எடுத்துக்கலாம் நம்ம. சரிங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா இது வந்து நல்ல ஒரு வியூவோட இந்த இடம் வந்து. இது கீழே வந்து ரோடு, மேலே வந்து இந்த இடம். சும்மா ஒரு 50 மீட்டர் தான் நம்மளுக்கு வந்து மெயின் ரோடுங்க. 50 மீட்டரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மண் ரோடு வந்து அமைஞ்சிருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாகவே நல்ல ஒரு சூப்பரான இடங்க. செட்டில்மெண்ட் பட்டாவோடு இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஹில்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள். ஓகேங்களா?